ஓம் சாந்தி. நான் இந்த சரீரத்தில் இரு புருவமெனும் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னை சக்திசாலியாக ஆக்குவதற்காக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சமானங்களையும் சிந்தனை செய்கின்றேன். நான் இப்பொழுது மீண்டும் வெளிச்சத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக எண்பத்தி நான்கு பிறவிகளில் கதையை கேட்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது கடைசியிலும் கடைசி பிறவியில் இருக்கின்ற ஆத்மா. நான் சொர்க்கத்தில் ராஜ ராஜேஸ்வரனாக, ராஜ ராஜேஸ்வரியாக, ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. தந்தை பதித்த பாவனர் கல்பம் தோறும் கல்பத்தின் சங்கமயுகத்தில் வருகின்றார். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் அவரே ஆவார். தேவதையாகி என்னை போன்று செல்வந்தர் எப்போதும் மகிழ்ச்சி மிக்க, எப்போதும் ஆரோக்கியமாக, செல்வம் நிறைந்தவனாக வேறு யாரும் இல்லை. நான் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவனாக, பதினாறு கலைகளும் நிரம்பியவனாக, மகாராஜா மகாராணி போல இருந்த ஆத்மா. சத்தியமான கண்டத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் ஒரே ஒரு சத்தியமான தந்தையாவார். கீழான என்னை தேவதையாக ஆக்குவது தந்தையின் காரியமாகும்.
நான் தந்தையின் மூலம் தூய்மையாகி சொர்க்கத்தின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் அரைக்கல்பம் தந்தையை நினைக்கவே தேவையில்லாத அளவுக்கு சுகத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்திருக்கின்ற ஆத்மா. இப்போது நான் இருபத்தோரு பிறவிகளுக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தியை எடுக்க வந்திருக்கின்ற ஆத்மா. நான் தான் சத்தியுகத்தின் சூரிய வம்சத்து பதவியை மீண்டும் அடைகின்ற ஆத்மா. நான் உண்மையிலும் உண்மையான தந்தையிடமிருந்து நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான சத்தியுக ஞானத்தை கேட்கின்ற ஆத்மா. இது ஆன்மீக ஞானமாகும். பரமாத்மா அமர்ந்து எனக்கு ஞான அமிர்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. சூரிய வம்சத்தவனாகிய நான் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கின்ற ஆத்மா. நான் பிரம்மா மற்றும் பிரம்மா வம்சத்தின் பிராமணனாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்து ராஜ்யத்தை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது தேக சம்பந்தங்களை விடுத்து இறந்து விடுகின்ற ஆத்மா. நான் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது கடைசி பிறவியாகிய எண்பத்தி நான்காவது பிறவியில் இருக்கின்ற ஆத்மா.
என்னுடைய தந்தையாக, ஆசிரியராக, குருவாக பரமாத்மா இருக்கின்றார். நான் தந்தையின் மூலமாக முழு ஞானத்தையும் பெற்றிருக்கின்ற ஆத்மா. தந்தை விதை ரூபமாக இருக்கின்றார். நான் என்னுடைய புத்தியை எப்பொழுது விரும்புகின்றேனோ, எவ்வளவு நேரம் எங்கே நிலைக்கச் செய்ய விரும்புகின்றேனோ அங்கே நிலைக்கச் செய்கின்ற ஆத்மா. நான் இந்த கலையின் மூலமாக பதினாறு கலைகளில் சம்பன்னம் ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் ஒரு நொடியில் அசரீரி ஆகும் அளவிற்கு விடுபட்டவனாக எவரெடியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஆத்மாவிலிருந்து கெட்ட சம்ஸ்காரங்களை நீக்குவதற்காக ஆத்ம அபிமானியாக இருக்கும் பயிற்சியை செய்கின்ற ஆத்மா. இது என்னுடைய எண்பத்தி நான்காவது பிறவி, இறுதி பிறவியாகும், வானப்பிரஸ்த நிலையாகும். ஆகையால் நான் புண்ணிய ஆத்மா ஆகக்கூடிய முயற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு தந்தையையும் ராஜ்யத்தையும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் விதை மற்றும் மரத்தின் ஞானத்தை சிந்தனை செய்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஆத்மா. நான் விடுபட்டவர் மற்றும் எவரெடியாகி புத்தி மூலம் அசரீரி நிலையின் பயிற்சி செய்யக்கூடிய அனைத்து கலைகளிலும் சம்பன்னமான ஆத்மா.
நான் சரளத்தன்மை மற்றும் பொறுமை குணத்தை தாரணை செய்து உண்மையான சிநேகி மற்றும் சகயோகியாக இருக்கும் ஆத்மா. நான் பரமாத்மாவின் குழந்தை. ஆகையால் ஞானத்தின் பலனாக முக்தி மற்றும் ஜீவன் முக்தி என்ற ஆஸ்தியை சங்கமயுகத்திலேயே பெறுகின்ற ஆத்மா. புத்திசாலியான நான் ஒவ்வொரு கர்மமும் செய்யும் பொழுதும் சதா என்னை பந்தன் முக்த் ஆக்குவதற்கான மற்றும் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபடுவதற்கான புரிதலை கொண்டிருக்கின்ற ஆத்மா. என்னுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் மற்றும் தொடர்பில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக நான் இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு ஸ்வமானங்களையும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகளை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.